திருவுந்தியார்.
வளைந்தது வில்லு விளைந்தது பூசல் உழைந்தன முப்புறம் உந்தி பர. வளைந்தது வில்லு விளைந்தது பூசல் உழைந்தன முப்புறம் உந்தி பர. உழைந்தன முப்புறம் உந்தி பர. ஒருங்குடன் வென்றவாருந்தி பர. உழைந்தன முப்புறம் உந்தி பர. ஒருங்குடன் வென்றவாருந்தி பர.
பொன்மலை என குறிப்பிடப்படும் மேருமலை சிவபெருமான் கையில் வில்லாக வளைந்து நின்றது. ஆங்காங்கே பறந்து திரிந்து அழிவு செய்த மூன்று புறங்களையும் அழித்தல் பொருட்டு போர் தொடங்க ஆயத்தம் ஆரவாரத்துடன் நிகழ்ந்தது. அதன் பயனாக முப்புறங்களும் ஒரே காலத்தில் வெந்து சாம்பலாயின. அப்பரம்பொருளின் செயற்கருஞ்செயலை பாடி நாம் எல்லோரும் உந்தி பறந்து ஆடுவோம் வாரீர்.
ஈரம்பு கண்டிலம் ஏகம்பர்த்தம் கையில் ஓரம்பே முப்புறம் உந்தி பர. ஓரம்பே முப்புறம் உந்தி பர. ஒன்றும் பெருமிகை உந்தி பர.
திருக்கச்சியில் எழுந்தருளியுள்ள ஏகாம்பரநாதர் திருக்கரத்தில் இரண்டு அம்புகளை கண்டோம் அல்லோம். அவர் கரத்தில் உள்ளது ஒரே ஓர் அம்பு. அவ்வொன்றை அம்பையும் மிகையாக கருதி பயன்படுத்தாமல் இறைவன் முப்புறங்களையும் தம் புன்சிரிப்பால் எரித்து அழிவுறச் செய்தார். இவ்வரிய செயலை பாடி உந்தி பறந்து ஆடுவோம் வருக.
தச்சு விடுத்தலும் தாமடியிட்டலும் அச்சு முறிந்ததென்றுந்தி பர. அச்சு முறிந்ததென்றுந்தி பர. அழிந்தன முப்புறம் உந்தி பர.
முப்புறங்களின் ஆற்றலுடன் அரக்கர்கள் மூவரும் செய்த கொடுமைக்கு ஆற்றாது வானுலகத் தேவர்கள் சிவபெருமானின் துணையை நாடினர். தச்சு வேலைப்பாட்டுடன் தேர் ஒன்றை ஆயத்தம் செய்து சிவபிரானிடம் கொண்டு வந்து நிறுத்தி முப்புராதியரை அழிக்க வேண்டினர். திறம்படச் செய்யப்பெற்ற அத்தேர் மீது ஏற தன் திருவடியை வைத்தலும் அது முறிந்து போயிற்று. எனினும் எவருடைய உதவியும் பெறாமல் யாதொரு படையும் தொடாமல் தன் புன்சிரிப்பாலேயே அப்புறங்கள் மூன்றையும் சிவபெருமான் எரித்து சாம்பலாக்கினார். இப்பெருஞ்செயலை பாடி போற்றி உந்தி பறந்து ஆடுவோம் வருவீராக.
உய்யவல்லாரோரு மூவரை காவல் கொண்டெய்ய வல்லானுக்கே உந்தி பர. எய்ய வல்லானுக்கே உந்தி பர. இளமுலை பங்கனென்றுந்தி பர.
இறைவன் எரித்த முப்புறங்களிலும் இருந்த அரக்கர் மூவரும் பிழைத்து போக அருள் செய்தார் பரமன். அம்மூவரையும் கைலாய மலைக்கு காவலர் ஆக்கினார். அவர்கள் தம் அழிவினின்றும் பிழைத்து கொண்டனர். அங்கனம் திரிபுரங்களை அழிக்க வல்லவனின் பெருந்திறனை பாடி உந்தி பறந்து ஆடுவோம் வம்மின். அப்பேரருள் செயல் கேட்டு நாம் அடைந்த பெருமகிழ்ச்சியால் நம் அழகிய இளைய மார்பகங்கள் மென்மேலும் பூரித்து எழ உந்தி பறந்து ஆடுவோம் வருக.
சாடிய வேள்வி சரிந்திட தேவர்கள் ஓடியவா பாடி உந்தி பர. ஓடியவா பாடி உந்தி பர. உருத்திரநாதனு குந்தி பர.
தக்கன் மேற்கொண்ட யாகத்தை அழிக்க சிவபெருமான் வீரபத்திரரை தோற்றுவித்து ஏவினார். அவன் தன் பேராற்றலால் தக்கன் யாகம் அழிந்தது. அங்கு யாகத்தின் முடிவில் அழிக்க இருந்த அவியுணவை பெற வந்திருந்த தேவர்கள் ஓடி பிழைத்தனர். அங்கனம் திருவருள் செய்தவர் உருத்திரர்கள் தலைவனாகிய சிவபெருமான். அவன் பேராற்றலை பாடி உந்தி பறந்து ஆடுவோம் வாரீர்.
ஆவா திருமால விபாகம் கொண்டன்று சாவாதிருந்தான் என்றுந்தி பர. சாவாதிருந்தான் என்றுந்தி பர. சதுர்முகன் தாதை என்றுந்தி பர.
என்னே வியப்பிது! திருமால் தக்கன் யாகத்தில் அவிர்ப்பாகத்தில் தம் பங்கினை பெற்று உண்டும் சாகாமல் உள்ளாரே, அது எப்படி? அவர் நான்கு முகங்களை கொண்ட படைப்புக் கடவுள் பிரமனின் தந்தை என்பதால் போலும் என எண்ணி பார்த்து வியந்து நாம் உந்தி பறந்தாடுவோம் வருக.
வெய்யவன் அங்கி விழுங்க திரட்டிய கையை தரித்தான் என்றுந்தி பர. கையை தரித்தான் என்றுந்தி பர. கலங்கிற்று வேள்வி என்றுந்தி பர.
வெப்பம் உடைய அக்கினி தட்சன் யாகத்தில் அளித்த அவி உணவை விழுங்கும் பொருட்டு எடுத்தான். திரட்டிய அங்கியின் கையை சிவபெருமானால் ஏவப்பட்ட வீரபத்திரன் வெட்டினான். அதனைக் கண்டு யாகத்திற்கு வந்திருந்த ஏனைய தேவர் கூட்டமும் தட்சனும் எச்சனும் யாவரும் நிலை கலங்கினர். இச்செயலை எண்ணி பாடி உந்தி பறந்து ஆடுவோம் வாருங்கள்.
பார்ப்பதியை பகை சாற்றிய தக்கனை பார்ப்பது என்ன ஏடுந்தி பர. பார்ப்பது ஏடி உந்தி பர. பனை முலை பாகனு குந்தி பர.
சிவப்பரம்பொருள்பால் கொண்ட பகை உணர்வால் பார்வதி தேவியை தன் மகள் என்றும் பாராமல் அவளை பலர் முன்னர் அவள் மனம் நோகும்படி இழித்து பேசினான் தக்கன். அத்தக்கனை ஏன் பார்க்க வேண்டும் தோழி? வேண்டாம். பருத்த மார்பகங்களை கொண்ட பார்வதியை தன் உடம்பின் ஒரு கூறாக வைத்துள்ள பரமனை பார்த்து பாடி நாம் உந்தி பறந்து ஆடுவோம் வருக.
புரந்தரனார் ஒரு பூங்குயிலாகி மறந்தனில் ஏறினார் உந்தி பர. மறந்தனில் ஏறினார் உந்தி பர. வானவர் கோனென்றே உந்தி பர.
தக்கன் யாகத்தை அழிக்க வல்ல வீரபத்திரனின் ஆற்றலைக் கண்டு அஞ்சி உயிர் பிழைத்தால் போதுமென்று பல பல யாகங்கள் செய்து பெரும் பயன் பெற்ற இந்திரன் ஓர் அழகிய குயில் பறவையின் வடிவம் கொண்டு ஒரு மரத்தில் மறைந்து நின்றதை பாடி ஆடுவோம். உந்தி பறந்து வானவர் தலைவனுக்கு இக்கதி நேர்ந்ததே, இதற்கு காரணம் முழுமுதற் பொருளை மதிக்காததும் அவி உணவுக்கு ஆசைப்பட்டதும் ஆகும். அவன் நிலை கண்டு உந்தி பறந்து ஆடுவோம் வாருங்கள்.
வெஞ்சின வேள்வி வியாத்திரனார் தலை துஞ்சினவா பாடி உந்தி பர. துஞ்சினவா பாடி உந்தி பர. தொடர்ந்த பிற பர உந்தி பர.
சிவபெருமான்பால் கொண்ட கொடிய கோபத்தாலன்றோ தக்கன் வேள்வி செய்தான். அவ்வேள்வியினை முன்னின்று நடத்திய வேள்வி புரோகிதன் வியாத்திரன் தலை இழந்தான். அச்செயலை பாடி உந்தி பறப்போம். பிறந்த இப்பிறவிக்கு காரணமான வினைகளை முற்றிடும் போக்கவும் இனி பிறவாமை எய்தவும் உந்தி பறந்து ஆடுவோம்.
ஆட்டின் தலையை விதிக்கு தலையாக கூட்டியவா பாடி உந்தி பர. கூட்டியவா பாடி உந்தி பர. கொங்கை குலுங்க நின்றுந்தி பர.
தீய நோக்கத்தாலும் கொடிய எண்ணத்தாலும் தக்கன் யாகம் செய்து தன் தலையை இழந்தான். தலை இழந்த உடலில் அந்த யாகத்தில் இடும் அவி உணவிற்காக வெட்டப்பட்ட ஆட்டின் தலையை வீரபத்திரன் வைத்து பிரஜாபதி என்று அழைக்கப்பெற்ற தக்கனுக்கு இழிநிலை எய்துவித்தான். இதனை நினைந்து நம் உடல் குலுங்குமாறு நகைத்து உந்தி பறந்து ஆடுவோம் வருக.
உண்ண புகுந்த பகன் ஒளி தோடாமே கண்ணை பறித்தவாருந்தி பர. கண்ணை பறித்தவாருந்தி பர. கரு கெட நாமெல்லாம் உந்தி பர.
யாகத்தில் தக்கன் அளித்த அவி உணவை பெற்று உண்ணத் தொடங்கினான் கதிரவன். அவன் வீரபத்திரன் வரக் கண்டு அஞ்சி உயிர் வாழ்வதற் பொருட்டு ஓடி ஒளியத் தொடங்கினான். அவனை பிடித்து அவன் கண்ணை பிடுங்கினான் வீரபத்திரன். அந்நிகழ்ச்சியை பாடி உந்தி பறந்தாடுவோம். மற்றும் நம் பிறவிக்கு காரணமான கரு உருவாகாதவாறு முன் வினைகளை வேருடன் அழிய இறைவனை பாடி உந்தி பறந்து ஆடுவோம்.
நாமகள் நாசி சிரம்பிரமன் பட சோமன் முகம் நெறிந்துந்தி பர சோமன் முகம் நெறித்துந்தி பர தொல்லை வினை கெட உந்தி பர.
யாகத்தினை சிறப்பிக்க வந்தவர்களில் நாமகள் தன் மூக்கு அறுபட்டாள். பிரமன் தன் தலை அறுபட்டான். சந்திரன் தன் 16 கலைகளில் ஒன்றை தவிர ஏனையவற்றை இழந்தான். இந்நிகழ்ச்சியின் உண்மை நிலை அறிந்து நம் பழவினைகள் கெடுமாறு இறைவனை போற்றி பாடி உந்தி பறந்து ஆடுவோம்.
நான் மறையோனும் அகத்தியமான் பட போம்பழி தேடுமாறுந்தி பர போம்பழி தேடுமாறுந்தி பர புரந்தரன் வேள்வியில் உந்தி பர.
தக்கன் யாகத்திற்கு வந்த பிரம்மதேவனும் யாகத்தை நடத்திய அதன் அதிபதியாகிய தக்கனும் வீரபத்திரனால் அழிந்தார்கள். தேவர்கள் தலைவனான இந்திரனோ தலை தப்பினால் போதுமென்று பிழைக்க வழி தேடி குயில் வடிவம் கொண்டு ஓடி மறைந்தான். இவற்றை எண்ணி முழுமுதற் பொருளை போற்றி பாடி உந்தி பறந்து ஆடுவோம்.
சூரியனார் தொண்டை வாயினில் பற்களை வாரி நெறித்தவாருந்தி பர வாரி நெறித்தவாருந்தி பர மயங்கிற்று வேள்வி என்றுந்தி பர.
தக்கன் செய்த வேள்வியில் பங்கு கொண்டு அவி உணவு பெற காத்திருந்தான் சூரியன். சிவப்பரம்பொருளின் ஏவலின்படி சென்ற வீரபத்திரன் தக்கன் யாகத்தை அழித்ததையும் அங்கு சென்ற இந்திரன் முதலான தேவர்களை பலவாறு தண்டித்ததையும் நினைவில் கொண்டபோது கொவ்வைக்கனி போன்ற அழகிய இதழ்களை பெற்றிருந்த சூரியனின் பற்கள் சிதறும்படி தாக்கப் பெற்றான். இந்நிகழ்ச்சி வேள்வி காணச் சென்றவர்களுக்கு குழப்பத்தை உண்டாக்கியது. இதனை பாடி உந்தி பறந்து ஆடுவோம் வருக.
தக்கனாரன்றே தலை இழந்தார் தக்கன் மக்களை சூழ நின்றுந்தி பர மக்களை சூழ நின்றுந்தி பர மடிந்தது வேள்வி என்றுந்தி பர.
ஆணவம் கொண்டு அறத்திற்கு மாறுபட்டு தக்கன் செய்த பெருவேள்வியின் போது தன் மக்கள் தன்னை சூழ்ந்திருக்க அவர்கள் கண் முன்னரே தக்கன் தன் தலை இழந்தான். மேலும் அவன் செய்த யாகமும் அழிந்தது. இவற்றை பாடி உந்தி பறந்தாடுவோம்.
பாலகனார்கன்று பார்க்கடல் ஈந்திட்ட கோலச்சடையர்க்கே உந்தி பர. கோலச்சடையர்க்கே உந்தி பர. குமரன் தன் தாதைக்கே உந்தி பர.
உபமன்யு முனிவர் குழந்தையாக இருந்தபோது பால் வேண்டி அழுது அவர் தந்தை இறைவனிடம் வேண்டுதல் செய்ய அது கேட்டு பாற்கடலையே அளித்தார் பரம்பொருளும் முருகப்பெருமானின் தந்தையுமாகிய அழகிய சடைமுடியை உடைய சிவபெருமான். அப்பெருமானின் அருட்செயல்களை பாடி உந்தி பறந்து ஆடுவோம் வருவீராக.
நல்ல மலரின் மேல் நான் முகநாதலை ஒல்லை அறிந்ததென்றுந்தி பர. ஒல்லை அறிந்ததென்றுந்தி பர. உகிரால் அறிந்ததென்றுந்தி பர.
நல்ல தாமரை மலரில் அமர்ந்துள்ள பிரம்மதேவனின் 5 தலைகளுள் ஒன்று சிவபெருமானின் நகத்தால் சிறிது நேரத்தில் கிள்ளி எறியப்பட்டது. படைக்கும் கடவுள் பரம்பொருளுக்கு நிகர் நான் என்னும் செருக்கு கொண்டதால் விளைந்த விளைவு இது. யான் எனது என்றும் செருக்கு கொண்டவர் செருக்கை அறுப்பவன் சிவபெருமான் என்று அவன் புகழ் பாடி உந்தி பறந்து ஆடுவோம் வருக.
தேரை நிறுத்தி மலையெடுத்தான் சிரம் இறைந்தும் மிற்றவாருந்தி பர. இறைந்தும் மிற்றவாருந்தி பர. இருபதும் மிற்றதென்றுந்தி பர.
விண்ணில் வலவன் ஏவா வான ஊர்தியில் ராவணன் சென்றபோது தடையாக நின்றது மகாதேவனின் கைலை மலை. ஆணவம் தூண்ட தன் செருக்கு காரணமாக தன் உடல் வலிமையை நம்பி ராவணன் அம்மலையையே பெயர்த்தெடுக்க முயன்றான். அம்முயற்சியில் தன் 10 தலைகளும் முறிந்தன, அவன் தோள்கள் 20ம் நொறுங்கின என்று பாடி உந்தி பறந்து ஆடுவோம். இறைவன் தன் திருவடியில் உள்ள ஒரு விரலால் அழுத்த அரக்கன் அவ்வழுத்தத்திற்கு ஆற்றாது அரற்றினான். இந்நிகழ்ச்சி நடைபெற்ற முறையை எண்ணி செருக்கு அழிந்து பரம்பொருளை வாயாரப் பாடி வாழ்த்தி உந்தி பறந்து ஆடுவோம்.
ஏகாசமிட்ட இருடிகள் போகாமல் ஆகாசம் காவல் என்றுந்தி பர. ஏகாசமிட்ட இருடிகள் போகாமல் ஆகாசம் காவல் என்றுந்தி பர. ஆகாசம் காவல் என்றுந்தி பர. அதற்கப்பால் காவல் என்றுந்தி பர. ஆகாசம் காவல் என்றுந்தி பர. அதற்கப்பால் காவல் என்றுந்தி பர. அதற்கப்பால் காவல் என்றுந்தி பர.
முனிவர்கள் தவம் பல செய்து பற்றுக்கள் அனைத்தையும் துறந்து பரமன் ஒருவனையே பற்றுக்கோடாக பற்றி நிற்பவர்கள். அவர்களை சிதாகாசம் காத்து முத்தி தரும் தவம் செய்யும் ஞானியரை ஒளி வடிவமாக விளங்கும் இறைவன் அறிவு பிழம்பாக விளங்கும் சிதாகாசத்தில் காவல் செய்து காப்பான். அதற்கு மேலும் பராகாசம் அவர்களுக்கு காவலாக அமைந்துள்ளது என்று புகழ்ந்து பாடி உந்தி பறந்து ஆடுவோம் வருக.
மாணிக்கவாசகர் திருப்பணி அறக்கட்டளையின் ஆன்மீக பணி லாப நோக்கமின்றி சேவையாக செயல்பட்டு வருகிறது. இந்த ஆன்மீக பணி தொடர்ந்து விரைவில் மாணிக்கவாசகர் அருளிய அகத்திணை பாடல், திருகோவையார் பாடலுடன் எளிய விளக்கம், குமரகுருபரர் அருளிய மீனாட்சி அம்மை பிள்ளை தமிழ், குரு ஞானசம்பந்தர் அருளிய சொக்கநாதர் வெண்பா, மேலும் பல ஆன்மீக பாடல்கள் வெளிவர இருக்கின்றன. மாணிக்கவாசகர் பற்றிய ஆவணப்படம் தயாரிக்க உள்ளோம். மேலும் வெற்றி பெற மெய்யன்பர்கள் கீழ்காணும் QR கோடை ஸ்கேன் செய்து நன்கொடையை அளித்து ஆதரவு தர வேண்டுகிறோம். நமது சேனலை உடனே லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கீழே உள்ள பெல் ஐகான் பட்டனை கிளிக் பண்ணுங்க.